Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு Iniyan Robert அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
இன்று நாடாளுமன்றத்தினுடைய முதல் நாள், முதல் செஷன். இதுல உறுப்பினர்கள் எல்லாருமே போய் பதவி ஏற்றுக்கொள்றாங்க. அந்த காட்சிகளை பார்க்கிறோம். பிரதமர் narendra modi அவர்கள் பதவி பிரமாணம், பதவி ஏற்பு நடக்குது. அவர் வருகை மேடை ஏறுற பொழுது rahul gandhi அரசியல் சாசன புத்தகத்தை காமிக்கிறாரு. உடனே எல்லா இந்தியா கூட்டணி தலைவர்களும் அரசியல் சாசன புத்தகத்தை காமிச்சு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதே மாதிரி நாளைக்கு இந்தியா கூட்டணிக்கும் நடக்கும் இல்லையா? இந்தியா கூட்டணி தலைவர்களும் இதே மாதிரி பதவியேற்பு நடக்கும், அவங்களும் பதவியேற்பாங்க, அவங்களும் கூச்சலிடுவாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் எப்படி எடுத்துக்கிறது? முதல் நாளிலேயே இந்தியா கூட்டணி தங்களுடைய பாணியை காட்ட ஆரம்பிச்சுட்டாங்களா? நீங்க என்ன எப்படி பார்க்கிறது இதை?
இல்ல, இது முதல் நாள்லே காமிச்சுட்டாங்கன்ற மாதிரி புரிந்து கொள்ள வேண்டாம். இது ஒரு ரெண்டு கால ஆட்சியினுடைய நீட்சியா தான் நீங்க பார்க்கணும். இந்த ரெண்டு டேர்ம் இருக்குல்ல, நரேந்திர மோடியினுடைய ரெண்டு டேர்மே அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமான எதிரான நடவடிக்கைகளால் நிரப்பப்பட்ட இரண்டு டேர்ம் தான் கடந்து வந்திருக்கிறோம். அப்போ இன்றைக்கு பிரதமராக பதவியேற்க போற narendra modi அல்லது பாஜக முதல்ல ஆரம்பிக்கும் போது சட்டத்துக்கு எதிராக ஆரம்பிக்கிறாங்க பாருங்களேன். அதாவது புரோட்டாம் ஸ்பீக்கர்னு சொல்றாங்க, இடைக்கால சபாநாயகர் யார் வரணும்? மக்களவையிலேயே யார் மூத்தவரோ யார் சீனியரோ அவங்க தான் மக்களவையினுடைய இடைக்கால சபாநாயகராக வர முடியும்னு சட்டம் சொல்லுது. அப்போ சட்டத்துக்கு விரோதமாக நீங்க ஒடிசாவை சார்ந்த மாத்தாப் என்பவர் வருகிறார், ஒரு பாஜகவை சார்ந்தவர். அவர் 7 முறை தான் எம்பியாக இருந்திருக்கிறார் மக்களவையில. ஆனா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் என்பவர் 8 முறை எம்பியாக இருந்திருக்கிறார். இப்போ 8 பெருசா 7 பெருசானா ஒரு ரெண்டாவது படிக்கிற குழந்தைக்கு கூட தெரியும் 8 தான் பெரிய நம்பர். சட்ட அடிப்படையில 8 முறை இருந்தவர் தான் உங்களுக்கு இடைக்கால சபாநாயகரா இருக்க முடியும். அப்போ சட்டத்துக்கு விரோதமாக நீங்க ஒடிசாவை சார்ந்த மாத்தாப் என்பவரை நீங்க இடைக்கால மக்களவை உடைய சபாநாயகரை நியமிப்பது முதல் நாளே வா அப்படின்னு கேட்கிற லெவல்ல தான் இருக்கு இன்னைக்கு பிஜேபியினுடைய ஆட்டங்கள்லாம். அதனாலதான் நாங்க என்ன பண்ணோம், பாராளுமன்ற வாயிலேயே எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே அரசியலமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடித்து வாழ்க அரசியலமைப்பு சட்டம்னு எல்லாரும் கோஷமிட்டாங்க. உள்ளேயும் தலைவர் rahul gandhi narendra modi பதவி உயர்ப்பு செல்லும் பொழுது கோஷமிட்டார். அப்போ என்ன சொல்லறேன்னா, மறந்துடாதீங்க, நீங்க முதல்ல வெற்றி பெறவில்லை என்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினாலதான் நீங்க இந்த நம்பரை வாங்கி கேவலப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க, பெரும்பான்மை இல்லாம கூட்டணி கட்சி ஆதரவோடு ஆட்சி அமைச்சிருக்கிறீங்கன்றத மறந்துடாதீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் அவருக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப 5 ஆண்டு காலம் நீங்க அடக்கி வாசிக்கணும், பணமதிப்பிழப்பு மாதிரியான சட்டங்களை திட்டங்களையும் கொண்டு வராதீங்க. ஆர்டிகல் 370 வந்து மறைமுகமாக நீங்க டிசால்வ் பண்ண மாதிரி நீங்க கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக செயல்படாதீங்க, ஒரே நாடு ஒரே இது தேர்தல்னு போகாதீங்க, சட்டத்துக்கு உட்பட்டு எதிர்கட்சிகளை கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வாங்க என்கிற ஒரு பாடத்தை நாங்க எடுப்பதற்கு தான் அரசியல் சட்டத்தை நாங்க உயர்த்தி பிடிச்சு காமிச்சோம்.
அப்போ நீங்க இந்த 15 நாளிலேயே, அதாவது இந்த பிஜேபி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து 15 நாள்லயே பிஜேபி கூட்டணி ஆட்சி, இந்த என்டிஏ நிதிஷ் டிபெண்டன்ட் அலையன்ஸ், இந்த நாயுடு டிபெண்டன்ட் அலையன்ஸ், இந்த ஆட்சிக்கு வந்து 15 நாள் ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த தலைவர் rahul gandhi சுட்டி காமிச்சிட்டார். நீங்க யாராவது எதிர்பார்த்தோமா? இந்த நீட் என்கிற ஒரு விஷயம் இந்தியா முழுக்க மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் எதிர்பார்த்தோமா? தமிழ்நாடு தான் முதல் முதல்ல நீட் ஒழிக்கணும்னு குரல் கொடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்தியா முழுக்க இந்த குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் அதிகாரப்பூர்வமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. நீட் என்பது இந்தியாவுக்கு தேவையில்லாத தேர்வு, என்டிஏ என்கிற முகமையை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு அகில இந்திய காங்கிரஸ் கட்சி வந்துவிட்டது. நம்ம எதிர்பார்த்திருப்போம். அப்போ பரிணாம வளர்ச்சி அடிப்படையில காங்கிரஸ் கட்சி நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. ரெண்டாவது, மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக லட்சக்கணக்கான மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறாங்க சார். 12வது முடிச்சுட்டு அடுத்து எந்த கல்லூரியில் போய் சேரலாம், தன்னுடைய எதிர்காலம் வேலை வாய்ப்பு சார்ந்து சிந்திக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடி இருக்கு இந்த பிஜேபி அரசு. வெட்கமே இல்லாம தர்மேந்திர பிரதான் பதவியேற்க வருகிறார். இவ்வளவு நடந்த பிறகு அவர் தான் அமைச்சராக வருவாரா கல்விக்கு? கல்வித்துறை அமைச்சராக இருக்க தகுதி இல்லாத ஒருவர் தான் இந்த தர்மேந்திர பிரதான், ஒடிசாவை சார்ந்தவர். ஆனா வெட்கமே இல்லாம பதவியேற்பதற்கு வராரு, அவரையும் அமைச்சரா நீங்க போடுவீங்க, நாங்க ஒரு வாழ்த்து சொல்லணுமா? அப்போ அதனாலதான் நாங்க கூச்சலிட்டோம்.
இல்ல, நீங்க தான் சொல்றீங்க, இந்தியா கூட்டணி கட்சி தான் சொல்லுது, இந்தியா கூட்டணி கட்சிகள் தான் சொல்றீங்க மோடி பலவீனமாயிட்டாரு, முன்ன மாதிரி கிடையாதுன்னு சொல்றீங்க.
அதனாலதான் எதிர்கட்சிகள்
ஆனால் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே வந்து மோடி அதே பாணியை தான் கையாளுறதை பார்க்க முடியுது இல்லையா? அதே அமைச்சர்கள் தான் வராங்க, அதே பொறுப்புகள் தான் வகிக்கப்படுது. இடைக்கால சபாநாயகர் யாரு, அந்த தேர்வு முறையிலேயே வந்து ஜனநாயகம் மீறப்பட்டிருக்கு, மரபு மீறப்பட்டிருக்கு அப்படின்னா மோடி அதே மாதிரிதான் இருக்காரு அப்படின்னு தானே புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
இல்ல, அப்படி இல்லை. உங்களுக்கு கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டல அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காகத்தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம். எங்களுக்கு பெரும்பான்மை வாங்க முடியல, நாங்க கூட்டணி ஆட்சி தான் நடத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத மக்கள் மனசுல பதிய வைக்க கூடாது. நான் அப்படிதான் 56 இன்ச்சு தான் எனக்கு அப்படின்றத அவரு தன்னை அறியாமலேயே அவர் நடந்து கொண்டிருக்கிறார். இப்ப என்னன்னா இதெல்லாம் பேக் ஃபயர் ஆக போகுது. அதுதான் நாங்க திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். நீங்க சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கோ நிதிஷ்குமாருக்கோ சபாநாயகர் பதவி கொடுக்கல கேட்டது, அதிருப்தி நம்பர் 1. ரெண்டாவது, அவங்க மாநிலங்களுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடையோ அது மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்தையோ நீங்க கொடுக்கலன்னா அது வேற மாதிரியான பிரச்சனையை உருவாக்கும். அடிப்படையிலேயே அவங்க மாநில கட்சிகள். நம்பர் 2, இப்போ நீங்க காலம் போக போக தான் தெரியும். இப்போதைக்கு பொறுமையா இருக்கிறாங்க. அப்போ மோடி தன்னுடைய அந்த நாற்காலிக்கு ஆட்டம் காணும் போதுதான் மோடியினுடைய இன்னொரு முகம் தெரியும். இப்ப மோடி இப்ப நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கார், கீழே விழுந்தாலும் மீச ஒட்டலை எனக்கு அப்படின்னு மக்களை ஏமாற்றுகிறார். சொந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் அவர் பந்தா பண்றார், சீன் போட்டு காமிக்கிறார். அப்படித்தான் நாங்க பார்க்கிறோம். உண்மையிலேயே அவர் ஆள் மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு வலி, வேதனை, பதற்றம் இருக்கத்தான் செய்கிறது. அதை மறைப்பதற்குத்தான் இந்த மாதிரியான டிராமால ஈடுபடுறாரு நான் பாக்குறேன். அப்ப கூடிய விரைவிலேயே கூட்டணி கட்சிகளே அவங்களுக்கு பெரிய பாடம் புகுத்துவாங்க. அதுக்கு நாங்க காத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதற்கு முன்னாடி இன்றைக்கு வலுவான எதிர்கட்சியாக இன்னைக்கு கிட்டத்தட்ட 250 உறுப்பினர்கள் மக்களவையில் இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள்ல இருந்து 250 பேர்ன்றது ஒரு பெரிய நம்பர். எல்லா கட்சி சார்ந்த 250+ கூட இருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே தங்களுடைய கண்டனத்தையும் தங்களுடைய எதிர்ப்பு குரலையும் பதிவு செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம் நாங்க.
அந்த அடிப்படையில அவங்களுக்கு நிச்சயமா ஆட்டம் தான். அது ஒரு பக்கத்துல உங்களுக்கு பெரிய ப்ரெஷர் அவங்களுக்கு கொடுக்கத்தான் போகுது. என்னன்னா வேடிக்கை, பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு தன்னுடைய பேச்சுல, எதிர்கட்சிகளை நான் சப்ஸ்டன்ஸ் எதிர்பார்க்கிறேன், நான் ஸ்லோகன்கள் எதிர்பார்க்கல, நான் கோஷங்களை எதிர்பார்க்கவில்லை, நான் கண்டென்ட் எதிர்பார்க்கிறேன்னு சொல்றாரு. எனக்கு என்னன்னா யாரெல்லாம் கண்டென்ட்டை பத்தி பேசணும்னு அளவில்லாம இருக்கேன்னு எனக்கு சிரிப்பு தான் வருது. ஐயா நீங்க முதல்ல வாயை திறங்க ஐயா.
மக்கள் நல சட்டங்களை ஏற்றுவதற்கு எதிர்கட்சிகளினுடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்றாரு.
இல்ல எந்த மக்கள் நல சட்டங்கள் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. நீங்க மக்கள் நல சட்டங்கள் என்கிற பேர்ல சிஏஏ கொண்டு வருவீங்க, என்ஆர்சி கொண்டு வருவீங்க, பணமதிப்பிழப்பு கொண்டு வருவீங்க, ஜிஎஸ்டி, இதெல்லாம் எந்த மக்களுக்கான சட்டமே எனக்கு தெரியல, எந்த மக்களுக்கானதுன்னு. லட்சக்கணக்கான மாணவர்கள் செத்துக்கிட்டு இருக்கிறான் நீட் தேர்வுனால பாதிக்கப்பட்டு, கேள்வித்தாள் லீக் ஆயிருக்கிறது, கொஸ்டின் பேப்பர் தப்பா கேட்டுக்கிறீங்க, செயின் காது கம்மல் மோதிரம் செருப்பு போட்டு போனாலே வெளில நில்றான்னு சொல்ற இந்த என்டிஏ இவ்வளவு கீழ்த்தரமாக தேர்வு நடத்தியிருக்கிறாங்க. அதற்கு வாயத்திறந்து பேச இந்த நரேந்திர மோடி பிரதமருக்கு தைரியம் இல்லை. எக்ஸிட் போல்ஸ்க்கு பிறகு வந்த பங்குச்சந்தை ஊழல் குறித்து நரேந்திர மோடி இப்போ வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. பல சீன ஊடுருவல் குறித்து வாயை திறக்கவே இல்லை. குறைஞ்சபட்ச ஆதரவு விலை கேட்கும் விவசாயிகள் குறித்து வாயை திறக்கவே இல்லை. எதற்கும் வாயை திறக்கவே இல்லை. இவரு பேசுறாரு, எங்களுக்கு சப்ஸ்டன்ஸ் வந்து பேசுங்க, மக்களோட சட்டங்களை கொண்டு வரதுக்கு உதவி பண்ணுங்கன்னு இவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்போ இதுதான் வந்து இந்த ஆட்சியினுடைய முரண்பாடாக இருக்குது. ஆனா நாங்க விட போறது இல்லை, எதிர்கட்சிகள் விட போறது இல்லை. இப்ப என்ன வேடிக்கைன்னா, இந்த நீட்டு தேர்வுல இவ்வளவு இளைஞர்கள் பாதிக்கப்பட்ட பிறகு பாஜகவினுடைய மாணவரணி அகில் பாரதிய வித்யா பரிஷத் ABVP இன்னைக்கு களத்துல குதிச்சிருக்கு, வேற வழி இல்லாம. அது நாடகம் தான் அது. பட் ஆனா இதுக்கு மேல அவங்க தாக்கு பிடிக்க முடியாது. அப்ப பாஜகவினுடைய மாணவரணியே பாஜக அரசுக்கு எதிராக போர்க்களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இந்திய வரலாறு எப்பொழுதும் நடக்காத வேடிக்கை. அப்போ இது எல்லாமே வந்து பார்க்கும்போது பாஜக மிக ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத, மனதளவுல தார்மீக அளவுல ஸ்திரத்தன்மை இல்லாத இடத்துல இருக்கிறாங்க வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. உத்தரப்பிரதேசத்துல பிஜேபி தோற்பதற்கும் இந்த தேர்வு முறைகள் தான் காரணம். எனக்கு இந்தியா முழுக்க கை வச்சிருக்கீங்க, முதல்ல யூபியில மட்டும் தான் கை வச்சீங்க, இப்ப இந்தியா முழுக்க கை வச்சிட்டீங்க. இது உங்களுக்கு பேக் ஃபயராக தான் போது, கூடிய விரைவில் அவங்க பார்க்க தான் போறாங்க.
rahul gandhi அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்காரு, மனதளவுல மோடி பாதிக்கப்பட்டிருக்காரு, மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்காருன்னு. அண்மையில யூபியில வாரணாசி தொகுதியில அவரு ரோட் ஷோல கூட வந்து ஒரு செருப்பு வீச்சு சம்பவம் வந்து பேசுபொருளாச்சு. அது கூட rahul gandhi குறிப்பிட்டு பேசுனது, அதுவும் ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அப்போ rahul gandhi ஃபுல் அட்டாக் மோட்ல இருக்காரா, இல்ல வந்து மற்ற நபரா இருந்தா இப்படி பேசுவாரா அப்படின்றலாம் பலர் கேட்கறாங்க. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
இல்ல நாங்க அட்டாக் மோட்ல ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஃபன் மோட்ல இருக்கும், அதுதான் உண்மை. நாங்க வந்து இந்த பிஜேபிய காமெடியா தான் பாக்குறோம். நாங்க fun mode plus attack mode காம்பினேஷன்ல தான் நாங்க இதை அப்ரோச் பண்றோம். ஏன் அப்படின்னா, நான் 56 இன்ச்சு, நான் பாகிஸ்தான்காரனா ஒரு விரலை நிறுத்திடுவேன், அப்படி இப்படி பண்ணிடுவேன்னு சொன்ன ஒரு தன்னோட சொந்த தொகுதியிலேயே பெரும்பான்மை வாக்குகளை வெற்றி பெற முடியுது. இந்த பக்கத்துல அமேத்தியில நிக்கிறதுக்கு பயந்துகிட்டு நீங்க ரேபரேலிக்கு ஓடுறீங்களா, ஸ்மிருதி இரானியை பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கான்னு கேட்ட இந்த பிஜேபி காரங்க இன்னைக்கு முகத்தை மூடிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்மிருதி இரானியை ஓட விட்டாச்சு. ரேபரேலியில தலைவர் rahul gandhi பெரும்பான்மை இது எண்ணிக்கையில வெற்றி பெற்று விட்டார். உங்க நிலைமை என்ன சார் இன்னைக்கு?
அப்போ நீங்க உங்களையே நீங்க பார்த்து விரல் நீட்டிக்கோங்க, அந்த நிலைமையில தான் பிஜேபி இருக்கிறது. அப்போ நாங்க சொல்றது உண்மைதான். என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் ஒரு மனதளவுல ஒரு தைரியம் குறைந்தவராக, கொஞ்சம் பாதிக்கப்பட்டவராக, தார்மீக அந்த ஸ்திரத்தன்மை இல்லாதவராக தான் இருக்கிறார். அதனாலதான் இந்த மீசையில மண் ஓட்டாத மாதிரியான டிராமாக்களை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எதிர்கட்சிகளிடம் அவருடைய குறை சொல்ற மாதிரி பில்டப் பண்றது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இது ரொம்ப நாளைக்கு நிலைக்காதுன்றதான் எங்களுடைய பாயிண்டா இருக்கீங்க.
அரசியல் சாசன புத்தகத்தை எடுத்துட்டு போகணும், இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாருமே எடுத்துட்டு போறது அப்படின்றது அது ஒரு கூட்டு முயற்சியா அல்லது அதை நம்ம எடுத்துட்டு போகணுன்ற ஐடியாவா ஓகே. ஆனால் அயோத்தியில ஃபைசாபாத் தொகுதியில வெற்றி பெற்ற எம்பியையும் rahul gandhi அகிலேஷ் யாதவோட அமர வைத்தது இருக்கு இல்லையா ஃபர்ஸ்ட் ரோலயே, அது என்ன பாலிடிக்ஸா நிறைய பேர் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்ல, ரொம்ப சிம்பிள் தான். நீங்க ஃபைசாபாத் தொகுதி வந்து ஒரு ரிசர்வ் தொகுதி, ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சி. அதுல வெற்றி பெற்றவர் வந்து ஒரு தலித் சமூகம் சார்ந்தவர். அப்போ உங்களுக்கு யூபியில வந்து நாங்கள் வெற்றி பெற்றதுதான் பாஜகவுக்கு மிகப்பெரிய சர்க்கிள், மிகப்பெரிய அடி, அவங்க எதிர்பார்க்காத ஒரு அடி யூபியில தான் வாங்கியிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா வந்து நாங்க அவங்களுக்கு பாடம் புகுட்டும் ஒரு வழிமுறையா தான் இருக்கு. அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை நீங்க பாதுகாக்கணும். இங்க வந்து கமண்டல் பாலிடிக்ஸை விட மண்டல் பாலிடிக்ஸ் தான் யதார்த்தமாக இருக்கிறது. இங்க சாதிவாரி கணக்கு எடுப்பு என்ற தேவை இங்க எழுந்திருக்கிறது, சமூக நீதி குறித்த பார்வை இங்க எழுந்திருக்கு, அதை கவனம் செலுத்துங்க அப்படி என்பதை நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கும் நாங்கள் பாடம் புகுட்டு கொண்டிருக்கோம். எங்க அடுத்த வருஷம் 5 வருஷத்துக்கு எங்க வேலை என்னன்னா, அந்த ஆட்சி 5 வருஷம் இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு எங்களோட வேலை என்னன்னா, 2 வருஷம் 3 வருஷம் எல்லா வருஷத்துலயும் எங்க வேலை என்னன்னா, இந்த அரசுக்கு பாடம் புகுட்டுவோம், அரசியல் சட்டத்தை பாடம் புகுட்டுவோம். நீங்க என்ன ஆடுறீங்கன்னு ஆடிக்கோங்க. இப்போ இந்த புரோட்டம் ஸ்பீக்கரே ஒரு எவ்வளவு பெரிய சட்ட விரோதமான நடவடிக்கை இது. 8 முறை இருந்த ஒருவரை நீங்க புரோட்டம் ஸ்பீக்கரா நீங்க அனௌன்ஸ் பண்ணல, 7 முறை இருந்தவரும் வந்திருக்கிறார். இப்ப எதுக்கு இது வந்திருக்கு நினைக்கிறீங்க? அடுத்து வரக்கூடிய சபாநாயகரும் பாஜகவை சார்ந்ததான் வரப்போகிறார். அதுக்கான சமிஞ்சை இது, அதுக்கான சிக்னல் இது. அப்போ நிரந்தரமாக இருக்கக்கூடிய சபாநாயகர்
இல்ல அப்படி இருக்கணும்ன்றது மரபா சட்டமா?
இல்ல, சட்டம் ஆர்டிகல் 91 சொல்கிறது, புரோட்டம் ஸ்பீக்கர் என்பவர் சீனியர் மோஸ்ட் பார்லிமெண்டரியனாக இருக்கணும்னு சட்டம் சொல்லுது. அப்போ அந்த அடிப்படையில உங்களுக்கு நீங்க கொடிக்குன்னில் சுரேஷ் தானே வந்திருக்க முடியும் உங்களுக்கு. அப்போ நீங்க வந்து எதற்காக இவரை நீங்க நியமிச்சீங்கன்ற ஒரு பெரிய கேள்வி எழத்தான் செய்கிறது இங்க. அந்த அடிப்படையில உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சபாநாயகர் தேர்தல், அதன் ஒட்டி நடக்கக்கூடிய புளோர் டெஸ்ட், இதெல்லாத்திலும் தங்களுக்கு சாதகமான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் பாஜக விரும்புகிறது, பாஜக நினைக்கிறது. இது எல்லாமே சர்வாதிகாரத்தினுடைய சயின்ஸ், சர்வாதிகாரத்தினுடைய வெளிப்பாடுகள். அதனால நான் எதிர்கட்சிகள் பலமா இருக்கும் பொழுதே இந்த மாதிரி மீசையில மண்ணோட்டதவன் டிராமா பண்ணிட்டு இருக்காங்க நீங்க. அதனால கூடிய சீக்கிரம் இது நிச்சயமான பாடம் புகட்டு தான் போகணும்.
இப்ப ராஜ்நாத் சிங் வந்து இந்த சபாநாயகர் தேர்தல் விவகாரத்துல வந்து எதிர்கட்சிகள்கிட்டயே வந்து ஆலோசனை மேற்கொள்வதற்கு அவர் நியமிச்சிருந்தாங்க. இப்போ சபாநாயகர் தேர்தல்ல ஆளும் கட்சியினரே மாற்றி வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி எந்த அளவுக்கு அதை பார்த்துட்டு இருக்கீங்க? அது எந்த அளவுக்கு பாசிபிளா இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, அப்படி அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இந்தியா கூட்டணி என்பது அடிப்படையில ஒரு கொள்கை கூட்டணி தான். இதுல வந்து எந்த உறுப்பினருமே வந்து மாற்றி பாஜகவினுடைய வேட்பாளர், சபாநாயகர் வேட்பாளருக்கு வாக்களிப்பாங்கன்னு 1% கூட சான்ஸே கிடையாது. ஏன்னா அடிப்படையிலேயே இந்த கூட்டணி பாஜக எதிர்ப்பு, நரேந்திர மோடி எதிர்ப்பு என்கிற கோஷத்தை சொல்லித்தான் மக்களுடைய வாக்கு பெற்று தான் எம்பியா இருக்கிறாங்க. அதனால ஒரு காலமும் இங்க இருக்கிறவங்க அந்த பக்கம் வாக்களிப்பதற்கான எந்த வாய்ப்புமே கிடையாது. இது மற்ற கூட்டணிகள் மாதிரி கிடையாது. இதற்கு முன்னாடி இந்தியால பார்த்த கூட்டணிகள் மாதிரி இந்தியா கூட்டணி கிடையாது. இது ஒரு கொள்கை கூட்டணி, மாநில சுயாட்சியை உயர்த்தி பிடிக்கும் கூட்டணி, சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கும் கூட்டணி. அந்த அடிப்படையில பாஜகவினுடைய கொள்கைகள், அவங்களுடைய வேஷங்கள் என்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுல சான்ஸே இல்லை. இப்ப நாங்க கேட்கறது என்ன, நீங்க உங்களுக்கு சீட்டுகள் கம்மியா இருக்கு, பாஜக 235 சீட் தான் இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கிறீங்க, கூட்டணி கட்சியெல்லாம் நடத்திருக்கீங்க. அப்போ பெரிய நம்பர்னா எதிர்கட்சிகள் தானே பெரிய நம்பரு. அப்போ எதிர்கட்சிகள்ல இருந்து ஒருவர் உங்களுக்கு சபாநாயகர் வர வேண்டும் என்பதுதானே ஒரு நல்ல ஜனநாயகத்துக்கான அடிப்படை. அப்படி நல்ல ஜனநாயகத்துக்கான அடிப்படையை தான் உங்களுக்கு தெரியாதுன்னு எங்களுக்கு தெரியுமே. அதுதான் உங்களுக்கு பாடம் புகட்டும். நாங்க வந்து ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துவதற்கான பேச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கணும்னு நான் கேள்விப்பட்டேன். ஒரு எதிர்கட்சியினுடைய ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்படலாம் என்கிற பேச்சுக்களும் திடீர்னு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒருவேளை எதிர்கட்சிகளுடைய பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் யாருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்றது அரசியல் எல்லாமே மாறும் சார். அரசியல் ஒரு நாள்ல மாற்றங்கள் நடக்கும், ஒரு மணி நேரத்துல மாற்றம் நடக்கும், ஒரு நிமிடத்துல கூட மாற்றம் நடக்கும். அதனால நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், 2 நாள்ல நமக்கு தெரிய நடக்கும்.
சிவராஜ் சிங் சௌகானுடைய மகன் கார்த்திகேய சிங் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. சௌகானுக்கு டெல்லியே வந்து தலை வணங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது ஒரு விதத்துல பாஜகவுக்குள்ளேயும் பெரிய சலசலப்பு உண்டாக்கியிருக்கு. எதிர்கட்சிகளும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. சௌகானுடைய கை ஓங்கி இருக்கா மோடியை விட அப்படின்ற ஒரு கேள்வி எழுகுது. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இல்ல, உங்களுக்கு சௌகான் வந்து அடிப்படையிலேயே ரொம்ப நல்லவர்களா கிடையாது. அவர் மேல வியாபம் ஊழல், ஏகப்பட்ட ஊழல், மிகப்பெரிய கொலை வழக்குகள் எல்லாமே அவர் மேல இருக்கு. அவர் வந்து நம்ம இங்க ஹீரோவா ப்ரொஜெக்ட் பண்ணி நரேந்திர மோடியை நம்ம எந்த வகையிலுமே வந்து உயர்த்தியோ குறைச்சியோ மதிப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லை. ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள் தான், ரெண்டுமே ஆர்எஸ் ப்ராடக்ட் தான். அது வந்து என்ன சந்தேகம் இல்லை. அது அவங்களுக்குள்ள நடைபெறுகின்ற அதிகார போட்டியை தான் நான் பார்க்கிறேன். சௌஹான் நல்லவர், மோடி வந்து அப்படிலாம் எதுவும் இல்லை. அடிப்படையிலேயே அவங்களுக்குள்ள நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா, நான் இத்தனை வருஷம் முதலமைச்சரா இருந்திருக்கேன், இத்தனை வருஷம் நீ முதலமைச்சரா இருந்திருக்கேன், நான் பிரதமரா இருக்கேன் இல்லைன்ற மாதிரியான அதிகார போட்டி அது எல்லா அமைப்புகளையுமே இருக்கும் சார், எல்லா கட்சிகளையுமே இருக்கும். அவ்வளவுதான். அதுக்கு மேல அதை பத்தி சிந்திக்கிறதுக்கோ அதை பத்தி பேசுறதுக்கோ ஒண்ணும் இல்ல. சிவராஜ் சிங் சௌஹான் ஒன்றும் அப்படியே புனிதவரோ அப்பழுக்கட்டவரோ எல்லாம் கிடையாது. அவர் மிகவும் கீழ்த்தரமானவர் என்றுதான் வரலாற்று சொல்லி.
நன்றி, பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you, நன்றி.